Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். இப்போது ரீசன்ட்லி ஒரு செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃப்ரான்ஸில் ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒரு பாரிஸில் அங்கே தான் ஒரு மியூசியம் இருக்குல்ல, அங்கே பூந்து ஒரு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு பொறுமானமான ஜுவல்ஸ் தூக்கி போயிட்டுருக்கிறானுங்க. எவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்க. உள்ளே இருக்கிறவன் தான் நம்ம எல்லா வேலையும் பிளானுங்கெல்லாம் பண்ணியிருப்பான். இல்லை நான் டெய்லி ஒரு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டிக்கெட் வாங்கிட்டு நானும் மியூசியம் பார்க்க வந்திருக்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பிளான் பண்ணி திருடிருப்பான். ஸோ இதை பிடிக்கல, இந்த மாதிரி ஆயிரம் கேஸு பிடிக்கல. எல்லாருக்கும் ஓட எல்லாருமே உடந்தைகள். ஆனால் நான் என்ன கேட்கிறேனே என்றால், வளக்காரன் ஆட்சியில் சிலையை எடுத்துகிட்டு போயிட்டான், அதை எடுத்துகிட்டு போயிட்டான், கடுகு எடுத்துகிட்டு போயிட்டான், மிளகு எடுத்துகிட்டு போயிட்டான். நாலு பேர் டச்சு, அப்புறம் போர்த்துகீசியர்கள், அப்புறம் கிழக்கிந்தியர்கள். அது விட்டு அந்த கர்மத்தெல்லாம் நமக்கு வேண்டாம். பட் பிரிட்டிஷ்காரனுக்கு பயங்கர ஹெல்ப்பாக இருந்தவன் யார்ப்பா? இந்த புறம்போக்கு யாச்சும் தானே. இந்த கூட்டி கொடுத்து சம்பாரிச்ச இந்த யார்? நம்மால் தானேயா எட்டப்பன். இயேசுநாதரை காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு யூதாஸ் அங்கே இருந்தானா, வெள்ளைக்காரனுக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு வேலை பார்த்தது, போனது, வந்தது எல்லாம் யார்? நம்மால் தானேயா. நம்ம ஆளுங்க. அவன் நல்லா இருக்கணும்னா ஏழை மக்கள் உங்களை சாவடிப்பான். பணக்காரன் சொல்கிறது தான் கேட்பான், தலைவர் சொல்கிறது தான் கேட்பான், முதலமைச்சர் சொல்கிறது தான் கேட்பான். இப்படியே அவன் சொல்கிறதையே கேட்டு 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 உன் அப்பனும் ஆத்தாலும் ஒட்டை போட்டு நாட்டை நாசம் பண்ணுறது விட்டுட்டு கருமம். சனியம் பிடிச்சவன் திருந்த மாட்டான், அவன் திட்டவே முடியாது. நீ அவனை துரத்த மாட்டான், நீயும் அவன் கூட சேர்ந்து கும்மாளம் போடுவோம், குத்தளிப்பான். சேர்த்து வச்சுருக்கான்ல, கோயில் நாள் தான் ஆட்டையை போட்டு உனக்காக சேர்த்து வச்சுருக்கான். நீ அதை பொண்ணு ஃபிகரு தண்ணி நின்று விற்று ஜாலி பண்ணுகிற. நான் என்ன சொல்ல வரேன், ஒழுங்காக பார்த்து பார், பயங்கரமான பேரிடர்கள் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி மாற்றம் மயிறு மாற்றம்லாம் வராதுப்பா, இயற்கை மாற்றம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாயன் கேலண்டர்ஸ் கொஞ்சம் சரித்திரம் நான் உங்களுக்கு போய் படிக்க சொல்கிறேன். பட் இன்றைக்கி பாரு, இன்றைக்கி நியூஸ் பார், இன்றைக்கி நிலவரம் என்ன, கடல் உள்ளார எதெல்லாம் போக போகுது, நீ போக போறியா, மொண்டாட்டி போக போகிறாளா, புள்ள, அதை பாருங்கப்பா. புள்ள குழந்தைகள் முக்கியம்ப்பா. எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் உத்தமர்கள்ப்பா, உத்தமர்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளை மனதில் கொள்ளாமல் காசு, பணம், மயிறு, செல்ஃபோனு, சிம் கார்டு, செக்ஸு படம், என்ன உங்கள் கதை? ஏன் ஆளாளுக்கு கட்டி தூக்கின்னு சுற்றின்னு இருக்கிறான், ஆளாளுக்கு கஞ்சா விற்றுனுக்கிறான். என்னையா கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டு, மயிறு கவர்மெண்ட்டு. இதெல்லாம் தப்புப்பா. ஏய் சின்ன பசங்களா, ப்ளீஸ்டா டேய், கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லுங்கடா, படிக்க சொல்லுங்கடா. நல்ல கல்வி அறிவு வேணும்டா. நல்ல கல்வி அறிவு பெற்றவன் ஏழை மக்களை ஏமாற்றக்கூடாது. இங்கே ஃபாரினில் போய் படித்தேன், மயிரை படித்தேன், அதை படித்தேன், டாக்டருக்கு படித்தேன், இன்ஜினியருக்கு படிச்சேன்னு ஏழை மக்களை ஏமாற்றானுங்களே, இது நியாயமா? இது நியாயமாப்பா? ஏன்னா படித்த பசங்க தானே. ரஜினிகாந்த் படத்தை பார்க்குறேன், சிவாஜி படத்தை பார்க்குறேன், விஜய் படத்தை பார்க்குறேன், எல்லா மயிறு படத்தையும் பார்த்து கெட்டு குட்டிச்சவரா போறியே தவிர நீ யார் என்று ஒரு நாளாவது யோசிச்சா? நீ யார் என்று யோசி.